ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். அன்று சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர் இறக்கும்போது கோடீஸ்வராக உயரவிட்டிருக்கிறார் ரோபோ சங்கர் அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான் பார்க்குறோம். ரோபோ சங்கர் அவர்கள் காலமான அந்த நியூஸ் எல்லாத்தையும் பரவிட்டு வந்திருக்கு. அவருடைய ஷார்ட் சம்மரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரோபோ சங்கர் பாஸ்டவே. ரோபோ சங்கர் உடல்நலை குறைவால் உயர்ந்த நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் படப்பிடிப்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மயங்கி விழுந்திருக்கிறாரு. அதையடுத்து அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி பெற்றிருக்கிறார். அங்கே சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் மூச்சு விடுவதில் சிரமம் வந்ததால் இன்று ஐசியூவில் மாற்றப்பட்டு அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிர் பிரிந்திருக்கிறார். ரோபோ சங்கரின் மறைவு தமிழக திரையுலகத்தில் பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய மறைவுக்கு திரையுலகரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வராங்க. சினிமா மற்றும் சின்னத்திரைக்கு வருவதற்கு முன்னர் திருவிழாக்களில் ரோபோ டான்ஸ் ஆடுவதில் கில்லாடியாக இருந்திருக்கிறார் சங்கர். உடல் முழுக்க சில்வர் நிற பெயிண்டை அடித்துக்கொண்டு அவர் ஆடும் ரோபோ டான்ஸ் படு ஃபேமஸ். அதனால தான் அவருக்கு ரோபோ சங்கர்னே பேர் வந்திருக்கு. பின்னர் அதுவே அவரது அடையாளமாகவும் மாறிடுச்சு. அன்று முதல் இன்று வரை ரோபோ என்கிற அடைமொழியோடு பயணித்துள்ளார் ரோபோ சங்கர். சின்ன திரையில் அஸ்தப்போவது யாரு, கலக்கப்போவது யாரு, அது இது எது என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று அதில் மெமிக்ரியில் கலக்கிய ரோபோ சங்கர் விதவிதமான கெட்டப்புகளில் வந்து அஸ்தலாக நடிக்கவும் செய்திருக்கிறார். இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன தனுஷ் அவருடைய தன்னுடைய மாரி படத்தில் காமெடியனாக நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்படம் தான் ரோபோ சங்கருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்திருக்கிறது. அவர் நடிப்பில் கடைசியாக ரிலீஸ் ஆன படம் சொட்ட சொட்ட நனையுது. நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்துள்ள ரோபோ சங்கர் ஹீரோவாக நடித்த ஒரே படம் தான். அந்த படத்தில் தான் அந்த படத்தோட பேர் வந்து அம்பி. அம்பின்ற படத்தில் வந்து ஒரு ஹீரோவாக ரோல் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய திரையுலக மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம் மாரி என்றால் அது தனுஷ் நடித்த மாரி படம் மட்டும்தான். ரோபோ சங்கர் தன்னை நடிகனாக மட்டுமின்றி டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான இந்த லயன் கிங் திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன முஃபாசா ஆகிய படங்களை வந்து பொம்பா அப்படின்ற அந்த கேரக்டருக்கு வந்து டப்பிங் கொடுத்துருப்பாரு. அது ரோபோ சங்கருடைய வாய்ஸ் தான். அவருடைய குரலால் அந்த கதாபாத்திரம் மெருகேறி ரசிகர்களை வந்து கவர்ந்ததுன்னே சொல்லலாம். சின்ன திரைக்கு வரும் முன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியால் சினிமாவில் மற்றும் சில திரைகளில் அடுத்தடுத்த உயரங்களை தொற்றிருக்கிறார். அவருக்கு சொந்தமாக சென்னையில் ஒரு பிரம்மாண்ட வீடும் இருக்குது. அவருடைய சொத்து மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோஸ் இருக்கும்னு சொல்லி தகவல் தெரிவிக்கிறாங்க. அவர் சொந்தமாக கார் வச்சிருக்கிறார். ரியல் எஸ்டேட்லேயும் ரோபோ சங்கர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க. ரோபோ சங்கரை போல் அவரது மனைவி பிரியங்கா, மகள் இந்திரஜா ஆகியோரும் சினிமாவில் நடத்திட்டு இருக்காங்க. ஆழ்ந்த இரங்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசியல் வட்டாரங்கள், நடிகர்கள், ரசிகர்கள்லாம் தெரிவிச்சிட்ருக்காங்க. வேறொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். பாய்.